இந்த வருடம் மகிழ்ச்சி, உங்களுக்கான அங்கீகாரம், எல்லா விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொன்னான சிறப்பான வருடம். மேலும் எதிர்பார்ப்புகள், எதிர்பார்த்த பணவரவுகள் கிடைக்க போகுது. ஃபஸ்ட்டு இந்த வருஷம் நீங்கள் கம்பீரமான ஒரு செயல்பாடுடன் செயல்பட போகிறீர்கள் என்பதை உறுதியாக சொல்லிக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களாகிய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் டிசம்பர் வரையும் யார்கிட்டையும் ஆலோசனை கேட்கவே கேட்காதீங்க. உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை அப்படியே என்ன பண்ணுங்க, பிரதிபலிங்க, செய்யுங்க. இதை செய்யலாமா அதை செய்யலாமா கேட்கவே கேட்காதீங்க. நீங்க மனச்சாட்சி பூர்வமாக வாழ்றவங்க, நீங்க மனசு சொல்றதை கேட்டு செய்யுங்க, அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னா பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்துங்க. கூட்டு தொழில் பண்ணலாமா, தயவு செய்து புதுசாக வந்து ஆரம்பிக்காதீங்க. நீங்கள் தனியாக பண்ணுங்க, வெற்றி யாராக வெற்றி பெறுவீங்க. கூட்டு தொழில் மட்டும் பண்ணுவதை தவிர்த்துருங்க. யாராவது பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா டாக்குமெண்ட் இல்லாமல் வாங்காதீங்க. யாராவது பணம் உங்கள்கிட்ட கேட்குறாங்க, தயவு செய்து கொடுக்காதீங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் கவனம் செலுத்துங்க. ஏன் பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்கன்னு சொல்றீங்க அப்படின்னா அதை கரெக்டான ஒரு அத்தாட்சியோடு வாங்கிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் வாங்கினது ஒரு லட்சமாக இருக்கும், திரும்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேன்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஸோ பணம் கொடுக்கல் வாங்குற விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம். இதெல்லாம் நீ கரெக்டாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய, மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கும். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய மகர ராசிக்காரர்களாகிய நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் முழுமையான மகிழ்ச்சி அடைய முடியும்னா, ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பௌர்ணமி அன்று உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் சென்று, சாந்தமான அம்மன் கோவிலில் சென்று மனசார வழிபாடு செய்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அம்மன்ட்டையும் அம்மன்கிட்ட உட்காந்து நீங்கள் பேசணும். அட்லீஸ்ட் அரை மணி நேரமாச்சும் ஒதுக்குங்க. பொறுமையாக உட்காந்து அம்மாட்ட பேசுங்க, அம்மாட்ட கேளுங்க. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கேட்குற விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் சக்தியை நீங்கள் உணரக்கூடிய அளவுக்கு அம்மனுடைய அருள் உங்களுக்கு உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.